அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசத்தின் ராஜ்புரா காவல் நிலைய பகுதியில் உள்ள கஸ்பா கன்வாவில் ராகுல் என்பவர் ரூபி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு பனிரெண்டு வயதில் ஒரு மகனும் பத்து வயதில் ஒரு மகனும் என இரண்டு மகன்கள் உள்ளனர். இப்படியான நிலையில்தான் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் பத்ராவா மாவட்டத்தில் உள்ள இட்கா என்ற பகுதியின் அருகில் உள்ள கால்வாயில் ஒரு இளைஞனின் உடல் கண்டறியப்பட்டது. நாய்கள் அந்த உடலை கடித்து குதறிக் கொண்டிருந்ததை பார்த்த அந்த பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் வந்து உடலை கைப்பற்றிய போது அது அழுகி போயிருந்தது. ஐந்து நாட்களாக இந்த உடலை கேட்டு யாரும் வராததால் இறந்தது யார் என தெரியாமலேயே போலீசார் குழம்பி போயிருந்தனர். இந்த நிலையில்தான் அந்த இளைஞரின் கையில் ராகுல் என பச்சை குத்தப்பட்டிருந்தது. இதை கொண்டு விசாரித்ததில் அவர் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதலேயே காணாமல் போனது கண்டறியப்பட்டது. அவரது மனைவியான ரூபிதான் சந்தௌசி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். முதலில் ராகுலின் மனைவி ராகுலின் மனைவியான ரூபி, அதன் பிறகு அவருடைய குடும்பத்தினர் மற்றும் அவர்களுடைய குழந்தைகள், ஊர் மக்களிடம் விசாரணையும் நடைபெற்றது. இதில் ராகுல் இல்லாத சமயத்தில் ரூபியை காண இரண்டு இளைஞர்கள் வருவார்கள் என்றும் அவர்களுக்கிடையே தகாத உறவு இருந்ததும் கண்டறியப்பட்டது. இதன் பின்னர் ரூபியிடம் விசாரணை மேற்கொள்ள அவரது வீட்டிற்கே போலீசார் சென்றுள்ளனர். அப்போது அங்கு இரும்பு கம்பி, படுக்கை அறை மற்றும் ஹீட்டரில் உலர்ந்த இரத்த கரைகள் இருப்பதையும் கண்டனர். இதையடுத்து ரூபியிடம் போலீசார் தங்களுடைய பாணியில் தீவிரமான விசாரணை நடத்தியதில் அவர்தான் தன்னுடைய ஆண் நண்பர்களான கௌஷிக் மற்றும் அபிஷேக் ஆகியோருடன் சேர்ந்து தன்னுடைய கணவனான ராகுலை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர்கள் இருவரும் உட்பட மூன்று பேரையுமே போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அவர்கள் மூன்று பேரையுமே தனித்தனியாக விசாரித்ததில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதையை சொல்லியுள்ளார்கள். நேருக்கு நேராக வைத்து விசாரித்த போதுதான் உண்மையே வெளிப்பட்டது. அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி இரவு தனது காதலர்கள் இருவரையுமே வீட்டிற்கு அழைத்து தூங்கிக் கொண்டிருந்த தனது கணவரான கணவரை ரூபி கொலையும் செய்திருக்கிறார். அதன் பின்னர் உடலை துண்டு துண்டாக வெட்டியுள்ளனர். அவற்றை வெவ்வேறு இடங்களிலும் வீசியுள்ளனர். சில உடல் பாகங்களை மிக்சி கிரைண்டரை கொண்டு அரைத்தும் பாலித்தீன் கவரில் போட்டுள்ளனர் என்பது விசாரணையிலும் தெரியவந்தது. ஒரு கட்டத்தில் தான் கைது செய்யப்படுவோம் என்ற பயத்தில்தான் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காணாமல் போனதாக ரூபியே போலீசில் புகாரும் அளித்திருக்கிறார். குழந்தையும் அம்மாவின் கள்ளக்காதல் விவகாரத்தை உறுதிப்படுத்தியதால் இந்த சம்பவத்தில் குற்றவாளிகள் எளிதில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இரண்டு கள்ளக்காதலருடன் சேர்ந்து மனைவி கணவனை கொன்றி துண்டு துண்டாக வெட்டி கிரைண்டரில் அரைத்து கணவனை பாலித்தீன் கவரில் வீசியிருக்கக்கூடிய இந்த சம்பவமானது உத்தரப்பிரதேசத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.